வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யா பேருந்தில் ஏறியதும் மாதவனை பார்க்க போகிறோம் என்ற சந்தோஷத்தில் வந்து கொண்டிருந்தாள். அளவுக்கு அதிகமான சந்தோஷம் மனதில் இருந்தாலும் ஒரு பக்கம் பயமும் இருந்தது. தன்னை பார்த்து அவன் எப்படி நடந்து கொள்வான் என்று. இருந்தாலும் அந்த பயணத்தில் அவளுக்கு ஒரு ஏக்கமும் இருந்தது. மாதவனின் அருகாமை தேவைப்பட்டது. கணவனின் கையை பிடித்து கொண்டு அவன் தோளில் சாய்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என அவளுக்கு தோன்றியது. இதெல்லாம் இப்போது என் கனவில் தான் நடக்குமா? மாதவனை நினைத்து கொண்டே பயணம் செய்து கொண்டிருக்கிறாள் காவ்யா. இந்த இரவு நேர பிரயாணத்தில் அந்த குளிர்ந்த காற்று என் மேனியில் வீசும்போது உந்தன் ஞாபகம் வருகிறதே. என்னவனே, என் அருகில் நீ இருந்தால் இந்த பயணம் எவ்வளவு இனிமையாக இருந்திருக்கும். என்னை விலக்கிவிட்டு நீ மட்டும் தனித்து இருக்கிறாயே. என்னை உன்னுடன் அணைத்து கொள்ளும் நேரம் எப்பொழுது வரும் என்று நினைத்து ஏக்கத்துடன் சென்று கொண்டிருந்தாள் அவள். ஒரு வழியாக இடத்தை வந்து சேர்ந்தாள் காவ்யா. காவ்யாவை அழைப்பதற்காக பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்தார் சுந்தரம். காவ்யா பேருந்தை விட்டு இறங்கும்போது சுந்தரம் அவளை பார்த்து விட்டார். காவ்யாமா, காவ்யா, இங்கே நிக்கிறேன் பாரு என்று கையை அசைத்தார். காவ்யா அவரை பார்த்து விட்டாள். மாமா, எப்படி இருக்கீங்க என்றாள். என்னால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை மாமா. நான் தான் தப்பு செஞ்சதுக்கு பரிகாரமா தண்டனை அனுபவிக்கிறேன்னா என்னை விட அதிகமா நீங்க தான் மாமா கஷ்டப்படுறீங்க. என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் காவ்யா. என்னம்மா மூணாவது மனுஷன் மாதிரி என்கிட்ட போய் நன்றியெல்லாம் சொல்ற? நான் அன்னைக்கே சொன்னேன்ல காவ்யா, நான் உனக்கு அப்பா மாதிரி. என் பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன்? என் பையனும் மருமகளும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்றத நான் பார்க்கணுமா? அதனால இதை நான் கஷ்டமா பார்க்கல, என் கடமையா பார்த்துட்டு இருக்கேன் என்றார் சுந்தரம். காவ்யா தன் மாமனாரை பெருமையுடன் பார்த்தாள். நீங்க எனக்கு மாமாவா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று சிரித்தாள். நீ இப்படி சிரிக்கிறத பார்த்து எவ்வளவு நாளாச்சுமா. கவலைப்படாத, இனிமே உன் முகத்துல இந்த சிரிப்பு மட்டும்தான் நிலையா இருக்கும். உன் கஷ்டத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிடு, சந்தோஷத்துக்கான நேரம் வந்துடுச்சு என்றார் சுந்தரம். நீங்க எங்களை சேர்த்து வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியாலையும் அவர் எப்படியாவது என்னை சேர்த்துக்கணுன்ற ஆசையாலையும் தான் மாமா நான் இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்கேன் என்றாள் காவ்யா. நடக்குமா, எல்லாமே நடக்கும். நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். நீ பேசுறதுலையும் நடந்து கொள்றதுலையும் தான் என் பையன் ஓடி வந்து உன் மேல உள்ள காதலை ஒத்துக்கணும். உன்னை வா காவ்யான்னு அவனே உன் கையை பிடிச்சு அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வரணும். அந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றார் சுந்தரம். கண்டிப்பா மாமா. அப்புறம் ஹாஸ்டல் எங்கே இருக்கு, பக்கமா என்றாள் காவ்யா. ஆமாமா, பக்கம்தான், ஆஃபீஸ் பக்கத்திலேயே தான் ஹாஸ்டல். அம்மா காவ்யா, சாப்பிட்டியா நீ? எப்படி சாப்பிட்ருப்ப, இன்னும் சாப்பிட்ருக்க மாட்டேன். சரி வா, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஹாஸ்டலுக்கு போகலாம் என்று இருவரும் ஹோட்டலுக்குள் சென்றனர். ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அந்த பக்கம் சுரேஷும் எதேச்சையாக வருகிறான். சுந்தரம் சுரேஷை பார்த்து விட்டார். சுரேஷ், சுரேஷ் என்று கையை அசைத்து அழைத்தார்.
அவனும் அவர்களை பார்த்துவிட்டு சுந்தரத்தின் அருகில் வந்தான். என்னப்பா இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆமாம் சுரேஷ், காவியா வந்துட்டா, அதான் ரெண்டு பேரும் சாப்பிட்டு ஹாஸ்டலுக்கு போலான்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீயும் வா, சேர்ந்து சாப்பிடலாம். அப்புறம் சுரேஷ், இவ தான் காவியா, மாதவனோட மனைவி, என்னோட மருமகள் என்று காவியாவை அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்படியாப்பா, நல்லா இருக்கீங்களாம்மா? நான் மாதவனோட ஃப்ரெண்டு தான், பேர் சுரேஷ். அவன் கூட தான் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு கூட அங்கே வேலை ரெடி பண்ணது நான் தான். சாரிம்மா, நான் உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை, அதனால எனக்கு தெரியலை. ஒன்றும் கவலைப்படாத, அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. உனக்கு முழு ஆதரவாக நான் இங்கே இருக்கேன். உன் அண்ணன் மாதிரி கவலைப்படாமல் நீ வாமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்றான் சுரேஷ். ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்குது. நாளைக்கு நான் அவரை எப்படி பார்க்க போறேன்னு பயந்துட்டே வந்தேன். நீங்கள் என் கூட அங்கே இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குண்ணா. மாமா உங்களை பற்றி சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியலை. எல்லாரும் எனக்கு ஆதரவாக இருக்கீங்க, இதுவே நான் செய்த பாக்கியம்தான் என்றாள் காவ்யா. என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற? அவன் என் ஃப்ரெண்டுமா, ஏதோ ஒரு மனஸ்தாபம், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க. உங்களை சேர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குமா? உனக்கு ஒரு அண்ணனா இருந்து நான் உன்னை கண்டிப்பாக அவன் கூட சேர்த்து வைப்பேன். என்னை பிரித்து பார்க்காத, உன் அண்ணனா நினச்சிக்கோ என்றான் சுரேஷ். சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு நான் ஆஃபீஸில் வந்து உங்களை பார்க்கிறேன் என்றாள் காவ்யா. சரிம்மா, பார்க்கலாம். அப்போ நான் அப்படியே கிளம்புறேன்ப்பா. நீங்கள் பார்த்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு கிளம்புங்க. நாளைக்கு நான் ஆஃபீஸில் பார்த்துக்கிறேன். நீங்கள் இனிமேல் காவியாவை பற்றி கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் என் தங்கச்சியை என்றான் சுரேஷ். ரொம்ப சந்தோஷம் சுரேஷ், நீ கிளம்புப்பா, நான் காவியாவை கூட்டிட்டு கிளம்புறேன் என்று சொன்னார் சுந்தரம். ரொம்ப நல்ல பையம்மா காவியா. உன் விஷயத்துல நான் எவ்வளவு முயற்சி எடுக்கிறேனோ அதுக்கு சரிசமமா அவன் தான் ரொம்ப பாடுபடுறான். உனக்கு ஹாஸ்டல் பார்த்தது, வேலை பார்த்தது எல்லாமே அவன்தான். பாவம், இன்னும் கல்யாணம் தான் ஆகலை. அம்மாவும் இப்போதான் சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க என்றார் சுந்தரம். சரிம்மா, நம்ம கிளம்பலாம் என்றார் அவர். ஆ போலாமாமா என்று ஹாஸ்டலை நோக்கி நடந்தனர் சுந்தரமும் காவியாவும். ஹாஸ்டல் ரூமுக்குள் வந்து பார்த்தவுடன் காவியாவிற்கு பிடித்து விட்டது. மாமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, இங்கிருந்து ஆஃபீஸ் பக்கம் தானே என்றாள். ஆமாமா காவியா, ரொம்ப பக்கம்தான், நடந்து போற தூரம்தான், நீ தனியாவே போய் வந்துக்கலாம். எதை பத்தியும் கவலைப்படாத காவியா, எதுக்கும் பயப்படாத, துணிந்து நிக்கணும், புரியுதா? நாளைக்கு நீ மாதவனை பார்க்கும்போது பயந்து நடுங்கி நிற்க கூடாது. அங்கே ஒன்றும் அவன் உன் புருஷன் கிடையாதும்மா, சக மனுஷன். நீயும் வேலை பார்க்குற, அவனும் வேலை பார்க்குறான், அவ்வளவுதான். தைரியமா பேசுமா, எதையும் சொதப்பி விட்டுறாத. அவன் டென்ஷன் ஆவான், கோபப்படுவான், உன்னை வெறுப்பேத்தி வெளியில அனுப்பணும்னு நினைப்பான். இல்லைன்னா அவனே கூட வெளியில போகணும்னு நினைப்பான். அது எதுக்கும் இடம் கொடுக்காத அளவுக்கு நீ தாம்மா பார்த்துக்கணும் என்றார் சுந்தரம். ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, எல்லாத்துக்கும் ஒரு முடிவோடு தான் நான் வந்திருக்கேன். எது நடந்தாலும் நானா அவரான்னு ஒரு கை பார்த்துடுவோம். இறுதியில் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வருவேன். இதுதான் நடக்கணும்னு நம்பிதான் மாமா வந்திருக்கேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றாள் காவ்யா.
வெரி குட்மா, இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்கிட்ட எப்போதும் இருக்கணும். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு நீ புரிய வைக்கணும் என்றார் சுந்தரம். சரிம்மா காவ்யா, நேரம் ஆயிட்டே போகுது, நான் வீட்டுக்கு போறேன். சாந்தா காத்துட்ருப்பா, மற்றதை நாளைக்கு பார்ப்போம். நீ காலையில எழுந்து கிளம்பி ரெடியாயிருமா ஆஃபீஸ் போறதுக்கு. நான் காலையில வரேன், நானே கொண்டு போய் உன்னை விட்டுட்டு வரேன் என்றார் சுந்தரம். இல்லை மாமா, நீங்க ஏன் வந்துக்கிட்டு, நானே போய்க்கிறேன். உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? இப்போவே நீங்கள் நாலு நாளாக ரொம்ப அலைச்சலாக அலையிறீங்க, உடம்புக்கு வேற பார்த்துக்கணும் இல்லை மாமா. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க என்றாள் காவ்யா. சரிம்மா காவ்யா, புது இடம் புது மனுஷங்க, நீ எப்படி இருப்பியோன்னு நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ பேசுகிறத வச்சு பார்த்தா ரொம்ப தெளிவாக இருக்கம்மா. இனி உன்னை பற்றி கவலை எனக்கு இல்லை, உன் வாழ்க்கையை கண்டிப்பாக நீ வாழ்வ என்றார் சுந்தரம். காவியாவை விட்டுவிட்டு சுந்தரம் வீட்டிற்கு சென்றார். சுந்தரத்திற்காக சாப்பாடு எடுத்து வைத்து காத்து கொண்டிருந்தாள் சாந்தா. சுந்தரம் வீட்டிற்குள் நுழைந்தார். என்னங்க மணி என்ன ஆகுது பாருங்க, எங்கே போனீங்க இவ்வளவு நேரம்? வர வர உங்க பேச்சு செயல் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. இதை கேட்டா நான் பொல்லாதவ. எங்கே போயிட்டு வரீங்க இந்த நேரத்துல? எவ்வளவு நேரம் உங்களுக்காக சாப்பாட்டை வச்சு காத்துக்கிட்டு இருக்குது? காலையில தானே சொன்னேன் எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரே நேரமா எல்லாம் வந்து சாப்பிடுங்க, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்கன்னு. இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க, அப்படி என்ன சொந்த வேலை பாக்குறீங்க? ஒரு வாரமா சுத்திக்கிட்டே இருக்கீங்க, கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று சத்தம் போட்டாள் சாந்தா. ஏய் சாந்தா, இப்போ ஏன் கத்துற? எல்லாரும் தூங்க போற நேரம், சத்தம் போடாத. நீயும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்க, ஆனா வாய் மட்டும் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. பேசுறதுக்கு மட்டும் உனக்கு எங்கே இருந்து தான் தெம்பு வருமோ தெரியல. உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் வெளியில போயிட்டு வரேன், போதுமா? வீட்டுக்குள்ள வந்தா நிம்மதியா இருக்க விடுறியா? எப்போ பார்த்தாலும் சந்தக்கடை மாதிரி சத்தமா தான் இருக்கு என்றார் சுந்தரம். சாந்தாவுக்கு கோபம் தலைக்கேறியது. என்னது சந்தக்கடை மாதிரி கத்துறேனா? சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க? மணி என்ன ஆகுது? இந்த நேரத்துல உங்களுக்காக சாப்பாடை வச்சு காத்துக்கிட்டு இருக்கேல்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? நமக்காக காத்துக்கிட்டு இருக்காளேன்னு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம என்னையே குறை சொல்றீங்க எப்போ பார்த்தாலும். அப்படி என்ன நான் தப்பு செஞ்சுட்டேன்? சரி சரி, உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் சாந்தா. அப்பாடா தப்பித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு சுந்தரமும் அறைக்குள் சென்று விட்டார். அப்பாவின் பேச்சு குரல் கேட்டு கீதா சுந்தரத்தின் அறைக்கு வந்தாள். என்னப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, அண்ணி வந்துட்டாங்களா? பத்திரமா கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டீங்களாப்பா? நல்லா இருக்காங்களா? அப்பா நீங்க போகும்போது என்னையும் ஒரு நாளைக்கு அவங்கள பார்க்க அழைச்சிட்டு போங்கப்பா என்றாள் கீதா. ஏம்மா கீதா, உங்க அண்ணி விஷயம்னு வந்துட்டா அப்படியே பொறுமையே இல்லாம அடுக்கடுக்கா கேள்வி கேட்குறியே, உனக்கு அண்ணினா அவ்வளவு பிடிக்குமா? பரவாயில்லம்மா, வழக்கமான நாத்தனார் பதவியிலேருந்து நீ கொஞ்சம் தள்ளி தான் இருக்க. நீயாவது உங்க அண்ணியை புரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, அதுவே போதுமா. நீ உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணை ஏதாவது கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டா ரொம்ப கஷ்டம் என்றார் சுந்தரம்.
ஏன்பா அப்படி சொல்றீங்க? அண்ணி நல்லவங்க தானேப்பா. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதானேப்பா திருப்பி கிடைக்கும். அண்ணி எல்லார்கிட்டயும் அன்பு கொடுக்குறாங்க, அப்போ அவங்களுக்கு திரும்பவும் அன்பு தானே கிடைக்கும். அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டாங்க? மனசுக்கு பிடிச்சவங்களை நேசிக்கிறது அவ்வளவு பெரிய குத்தமா? அண்ணன் தாப்பா முட்டாள், இப்படியெல்லாம் யாராவது இருக்க முடியுமா? இதை போய் இவ்வளோ பெருசுப்படுத்தி அண்ணியோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டான். அண்ணி வாழ்க்கையை மட்டும் இல்லை, அவன் வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்கு. அது அவனுக்கு புரியுதா புரியலையான்னு தான் தெரியல. அதுவும் சரிதான்ப்பா, எப்படி புரியும்? நீங்க அண்ணன் கூட இருந்து பேசுனீங்கன்னா நல்லதை சொல்லி புரிய வைப்பீங்க. கூட இருக்கிறது யாரு? அம்மா தானே. எரியிற நெருப்புல எண்ணெயை தான் ஊற்றுவாங்க. அவங்க எப்படியோ அண்ணி திரும்பி வந்துட்டாங்கல்ல, கண்டிப்பா அண்ணன் கூட சேர்ந்துருவாங்கிற நம்பிக்கை இருக்குப்பா. நானும் அதைத்தான் டெய்லியும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு என்றாள் கீதா. பரவாயில்லையே கீதா, உனக்கு கூட மனுஷங்களை பிரிச்சு பார்க்குற பக்குவம் இருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம். உங்க அண்ணனையும் தப்பு சொல்ல முடியாதம்மா, அவன் வளர்ந்த விதம் அப்படி. ஆனால் காவியா மேல அவனுக்கு அளவு கடந்த காதல் இருக்குமா. அந்த காதல் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கும். நம்பிக்கையோட இரு, விடியிற பொழுது நமக்கு ஜாதகமா இருக்கும். ஆமாப்பா, நினைச்சாலே படபடப்பா இருக்குப்பா. நாளைக்கு அண்ணனும் அண்ணியும் ஒருத்தங்களை ஒருத்தர் சந்திக்கும் போது அங்கே எப்படி இருக்குமோ. இதுக்கு காரணம் நீங்க தானே அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் உங்க நிலைமை என்றாள். அண்ணா கூட உங்களை மன்னிச்சு விட்டுரும். ஆனா நம்ம அம்மா இருக்காங்களே, எப்படா நேரம் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க உங்களை கடிச்சு சாப்பிட. அம்மா கிட்ட சிக்குனீங்கன்னா அவ்வளவுதான் என்று சிரித்தாள் கீதா. ஓ, நீயும் உங்க அம்மா கிட்ட எப்ப நான் மாட்டுவேன்னு தான் காத்துட்டு இருக்கியாம்மா கீதா? போய் தூங்குமா, காலையில நான் காவியாவை கூட்டிட்டு போய் ஆஃபீஸில் விடணும். நானும் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிறேன், ரொம்ப டயர்டா இருக்குமா என்றார் சுந்தரம். சரிப்பா, நீங்க தூங்குங்க, நானும் போய் படுத்துக்கிறேன். காலையில நானும் சீக்கிரம் போகணும், எக்ஸாம் இருக்குல்ல என்றாள் கீதா. காவியா ஹாஸ்டலில் இருந்தாள். அவளுக்கு புது இடம் என்பதால் தூக்கம் வரவில்லை. அதற்காக மட்டுமில்லை, நாளைக்கு மாதவனை பார்க்க போகிறாள் அல்லவா, அதை நினைத்தும் தான் அவளுக்கு தூக்கம் இல்லை. மாதவனை பார்க்க போகும் சந்தோஷம் மனதில் இருந்தாலும் அவனை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற அச்சமும் அவளிடம் இருந்தது. மெதுவாக கண்ணயர்ந்தாள் காவ்யா. பொழுதும் விடிந்தது. தூங்கி போய் விடுவோமோ என்ற பயத்தில் காவ்யா அலாரம் வைத்து எழுந்தாள். மாதவன் காவ்யா சந்திப்பு எப்படி இருக்க போகிறது என்று பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.